நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது ஒரு ஐம்பது பைசா நாணயம், ஒரு இருபது பைசா நாணயம், இருபத்தி ஐந்து பைசா நாணயம் ஒன்று, மூணு நாணயம் பற்றி பார்க்க போகிறோங்க. நாம் வந்து ஃபஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா இருபது பைசா பார்த்துருவோங்க. இந்த இருபது பைசா எப்போ அடித்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வேர்ல்டு ஃபுட் டே அப்படிங்கிற பேரில் அடித்தாங்க. அதாவது உலக உணவு தினத்தை முன்னிட்டு அந்த காயின் அடித்தாங்க. அது மெட்டல்னு பார்த்திங்கன்னா அலுமினியமும் மெக்னீசியமும் கலந்து அந்த நாணயம் அச்சடிச்சிருப்பாங்க. அதனோட எடைன்னு பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி இருபது கிராமுங்க. சைஸ் வந்து இருபத்தி ஆறு மில்லி மீட்டரு. ஷேப் வந்து ஆறு முனை வடிவம் கொண்டதுங்க. மின்ட் மார்க்கு வந்து ரெண்டு ரெண்டு மின்ட்டில் தான் அடிச்சிருக்காங்க. ஒன்று கல்கத்தா, இன்னொன்று ஹைதராபாத்துங்க. கல்கத்தாவில் அடித்தது கொஞ்சம் ஸ்கேருங்க. அது யுஎன்சி கண்டிஷனில், அதாவது புத்தம் புது காயினாக இருந்தால் முந்நூறுரூவாய்க்கு போகும். யூஸ்டு காயினாக இருந்தால் ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு போகும். கொஞ்சம் மோசமாக இருந்தால் ஒரு நூறுரூவாய்க்கு போகுங்க. ஹைதராபாத் காயினை பார்த்திங்கன்னா அது காமன் தான். அது வந்து ஒரு இரநூறுபாய்க்கு யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் இரநூறுபாய்க்கு போகும். யூஸ்டு காயினாக இருந்தால் நூறுரூபாய்க்கு போகுங்க. சரிங்களா? நாம் இன்னும் வந்து அடுத்து மேப் காயின், மேப் படம் போட்ட ஐம்பது பைசாவை பற்றி பார்ப்போம். இது எந்த சீரீஸில் அடித்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அடித்தாங்க. மெட்டல் பார்த்திங்கன்னா சொல்லக்கூடிய ஃபெராண்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அடிக்கப்பட்டதுங்க. இது அடித்த வருஷங்கள் பார்த்தோம். இதனோட வெயிட்டுங்க மூணு புள்ளி எழுபத்தஞ்சி கிராமுங்க. சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு மில்லி மீட்டருங்க. ஷேப் வந்து வட்ட வடிவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே வந்து ஸ்கேர், பாம்பே கல்கத்தா ஸ்கேரில் வருதுங்க. நொய்டா வந்து காமனில் வருது. இதில் ரேரில் வர்றது வந்து ஹைதராபாத் மின்ட்டு தாங்க. அது யுஎன்சி கண்டிஷனில் அது வந்து ஆயிரத்தி இரநூறுபா வருதுங்க. அதாவது மே மேப் காயின், மேப் படம் போட்ட ஐம்பது பைசா நாணயம் ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அடித்தது. அது அதுவே வந்து யூஸ்டு காயினாக வரும்போது எட்நூறு ரூபாய்க்கு வருங்க, போகுங்க. கொஞ்சம் வெரிஃபைன் கண்டிஷன், அதாவது இன்னும் கொஞ்சம் புழக்கம் அதிகமாக ஆகி தேஞ்ச காயினாக இருந்தால் ஐநூறுரூபாய்க்கு போகுங்க. சரிங்களா? இந்த காயின் உங்கள்கிட்ட இருந்தால் எந்த கண்டிஷனில் இருக்குதுங்கிறத முதல்ல மின்ட்டு மார்க்கும் வருஷமும் நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரி எடுத்து வாட்ஸ்அப்பில் போடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் போடுங்க. சரிங்களா? அடுத்து நாம் இருபத்தஞ்சி பைசா காயின் பார்ப்போங்க. இது எஃப்எஸ்எஸ் ஸ்டீல் தாங்க. இது அடித்த காலகட்டங்கள்னு பார்த்தாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. ஸ்டீல் வந்து எஃப்எஸ்எஸ்ங்க. வெயிட்டுன்னு பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு கிராமுங்க. விட்டம் பார்த்திங்கன்னா பத்தொம்போது மில்லி மீட்ருங்க. வட்ட வடிவத்தில் இருக்குங்க. சரிங்களா? இது வந்து நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு அடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பாம்பேவும் ஹைதராபாத்தும் ரேருங்க. கல்கத்தா வந்து ஸ்கேரில் வரும், அது ஒரு இரநூறுபாய்க்குள்ளே போகுங்க. நொய்டா வந்து ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படிங்கிற மாதிரி போகும். காமன் கேட்டகரியில் இருக்குதுங்க. சரிங்களா? ஹைதராபாத் காயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ரெண்டாயிரரூவா வரைக்கும் போகுங்க. நல்ல you UNC கண்டிஷனில் புத்தம் புதுசாக இருந்துச்சுன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகும். அதுவே யூஸ்டு காயினாக இருந்தால் ஆயிரம் ரூபாய்க்கு போகும். வெரிஃபைன் கண்டிஷனாக இருந்தால் மும்பை மின்ட்டும் ரேர் காயின் தாங்க. அதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரம் ரூபா வருதுங்க யூஎன்சி கண்டிஷனில், அதாவது புத்தம் புது கண்டிஷனில் ரெண்டாயிரம் ரூபா வருதுங்க. யூஸ்டு காயின் அதாவது எக்ஸ்பைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு வருதுங்க. இதே வெரிஃபைன் கண்டிஷனில் பார்த்தா ஐநூறுரூவாய்க்கு வ வ வருதுங்க. சரிங்களா? இந்த காயினை எடுத்து முதல்ல நான் கொடுத்துருக்குற நம்பரில், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பரும் அதாவது மென் மின்ட்டு மார்க்கும் வருஷமும் தெரிகிற மாதிரி தெளிவாக படம் எடுத்து போடுங்க. அதுக்கப்புறம் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நாணயங்களை நானே வாங்கிக்கிறேன். இந்த மூணு நாணயங்கள் இருபது பைசா, இருபத்தஞ்சி பைசா ஸ்டீலு, இருபது பைசா வந்து அலுமினியம், ஐம்பது பைசாவும் ஸ்டீலு. இந்த மூணு நாணயங்களும் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நீங்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.